அனைவருக்கும் வணக்கம். சித்தர்களுக்கு முழுமுதற் கடவுள் vaalathaay. இவள் சித்தர்களுக்கு முழுமுதற் கடவுள். இவளை கொண்டே 64 கலைகளையும் sitharkal அறிந்தனர். இவளை திரிபுரை என்றும் வாலை என்றும் 10 வயதாள் என்றும் 16 வயதாள் என்றும் கன்னி என்றும் பச்சை நிறத்தாள் என்றும் சக்கரத்தாள் என்றும் வாமி என்றும் தேவி என்றும் மாயை என்றும் புவனை என்றும் அன்னை என்றும் ஆவுடையாள் என்றும் தாரை என்றும் அமுத கலசம் என்றும் தாயென்றும் உண்ணாமுலை என்றும் கோவுடையாள் என்றும் அண்ட பேரண்டங்களை கட்டி காக்கின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்றும் அழைப்பார்கள். வைத்தீஸ்வரனான ஈஸ்வரனே இவள் தயவில்தான் மண்ணையே மருந்தாக கொண்டு வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தியம் புரிந்து வருகிறான். இவளை அறிய 7 பிறப்பில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்கிறார்கள் sitharkal. இவளால் தர இயலாதது எதுவும் இல்லை. இவளை சிலர் தீபம் வைத்து பூஜை செய்வார்கள். சிலர் இந்த வாலை பெண்ணை வைத்து பூஜை செய்வார்கள். சிலர் சக்கரத்தை வைத்து பூஜை செய்வார்கள். சிலர் மகாமேருவை வைத்து பூஜை செய்வார்கள். sitharkal 40 முக்கோண சக்கரத்தை வைத்து பூஜை செய்வார்கள். மேருவை பூஜிக்கின்றவர்கள் சாபமிட்டால் அண்டரண்டமெல்லாம் தீயாய் பிடித்து வேகும். இதற்கு தீட்சை அவசியம் வேண்டும். சிறுபிள்ளை போல எண்ணி யாரும் இதை தொடல் ஆகாது. வான் தத்துவமாகிய இந்த மேரு பூஜை செய்கிறவர்கள் வாயை திறந்து யாருக்காகிலும் உபதேசம் சொல்ல முற்படுவாரானால் அவர்களுக்கு ஞான யோக வாத ரகசியங்கள் எல்லாம் வசப்படும். வாலையின் மூன்றெழுத்தான அகார உகார மகாரத்தின் குறியது என்றுணர்ந்து பூஜை செய்வாய். திரிபுரையின் 8 எழுத்தை புரிந்து பூஜை செய்வாய். 8 2 இதை உணர்ந்தால் வாலித்தாயின் இருப்பிடம் தெரியும். அவள் அருள் உனக்கு கிடைக்கும். யாமளையாகிய அவளின் 6 எழுத்தையும் நீ உணர்ந்து பூஜை செய்வாய். 5 எழுத்தாகிய பஞ்சபூதங்களின் உறைவிடத்தை காண்பாய். இந்த 5 எழுத்து மந்திரத்தை அறிந்த பின் வாசியை உணர்ந்து கொள். இதில் பகாரமான காற்றையும் சிகாரமான நெருப்பையும் உணர்ந்து வைத்துக் கொள்ளாமல் இறந்து விட்டான் என்பதால் தான் இறந்து போனவனின் எலும்பில் பாலூற்றும் போது காசி காசி என்று ஊற்றுகிறார்கள். அவன் இவற்றை சரியாக பராமரிக்காமல் இறந்து போனான். உயிரோடு இருக்கும் நீயாவது இறக்காமல் இருந்து கொள் என்றுணர்த்தவே சடங்குகள் ஏற்படுத்தப்பட்டன. இறந்தவனை கொண்டு போகும்போது உருமி மேளம் அடிப்பார்கள். அது உண்டுண்டு என்றடிக்கப்படும். அதாவது இந்த மரணம் உனக்கு உண்டு உனக்கும் உண்டு என்று உணர்த்தவே ஆகும். உத்தமனே முந்தைய பிறவிகளில் இந்த வாலையை தியானித்திருந்து அரைகுறையாக விட்டிருந்தால் அந்த விட்டகுறை அந்த புண்ணியம் இந்த பிறவியில் தொடர்ந்து வந்து ஞானத்தை தந்தே தீரும். இதை அந்த vaalathaay மரணமில்லா பெருவாழ்வை நிறைவேற்றி தருவாள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.